Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த காணொலிக்குள்ள வரப்போறது பல மாங்காய். ஆனா நாங்க மாங்கான்னு சொல்றது மரத்துல காய்ச்சி தொங்குது இல்லைங்களா, அந்த மாங்காவை குறித்து தான் சொல்றோம். வேற ஏதாவது மாங்காவை குறிப்பிட்டு சொல்றோம்ட்டு யாராவது நினைச்சுக்கிட்டீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை, இல்லைன்னா பாருங்க மொத்தமா மும்மொழி கல்விக் கொள்கை. இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு வழக்கம் போல வருகின்ற மத்திய அரசு தருகின்ற கல்விக்கான நிதியை கொடுப்போம்னு சொல்லி நிதியை புடிச்சு வச்சுருக்கிறாங்க. ஒருவேளை பாருங்க, இந்த மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, அப்படி ஏத்துகிற பட்சத்துல என்ன நடக்குங்க? நடுவில் என்ன கேட்கறாங்கன்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்றதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்ட்டு. ஒருவேளை புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அப்படி ஏத்துக்கிற பட்சத்துல எல்லாத்தையும் ஏத்துக்கணும். எதுங்க எல்லாத்தையும்? என்ன என்ன பாடத்தெல்லாம் சேர்த்து திணிக்கிறாங்களோ, மண்டக்குள்ள ஏத்துறாங்களோ, அது எல்லாத்தையும் ஏத்துக்கணும். அது எதை எதை ஏற்ற போறாங்கன்னு சொல்லி தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள முழுசா பார்க்க போறோம். அதையும் தாண்டி இந்த இயற்பியல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பிசிக்ஸ், அந்த பிசிக்ஸ்ல ஃபியூச்சர்ல என்னென்ன மாதிரியான பாடம்லாம் வரும்ட்டு இப்பவே ஞான திருஷ்டியின் மூலமாக கண்டுபிடித்து திணிக்கிற அதை போன்ற பாடங்கள்.
படுத்துட்டே இருக்கிறதே தூங்குறான். தூங்குறதே வசுதேவருக்கு ஒரு கனவு. பகவான் தரிசனம் கொடுக்கிறான் அந்த கனவுல, வைகுண்ட ரூபத்தோட நான் வந்து உலகத்துல அவதாரம் பண்ண போறேன் அப்படின்னு பகவான் சொல்றான். உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தேவகியை எழுப்பி, இப்ப நான் ஒரு ஆச்சரியமான கனவு பார்த்தேன். தலையில கிரீடத்தோட, ஊர்துவ குன்றத்தோட, தீர்க்கமான கண்களோட, காதுல மகர குண்டலத்தோட, கழுத்துல மந்தார மாலை, துளசி மாலை, வைஜெயந்தி மாலை, முத்து மாலை இவைகளோட, நான்கு கைகளோட, சங்கம் சக்கரம் கதை பத்மத்தோட, குறுகியதான இடுப்போட கட்டு கட்டிண்டு பகவான் எனக்கு தரிசனம் கொடுத்தான்னு சொல்லுங்க இருக்கிறத இப்படி வர்ணிக்கிறார் பார்த்தாரா? இது அப்படியே காது வழியா தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கு. இதெல்லாம் வரும் கொஞ்ச நாள்ல பிசிக்ஸ்ல வரும். இதெல்லாம் இந்த குவாண்டம் பிசிக்ஸ் இப்ப வந்திருக்கிறது. கொஞ்ச நாள் ரிசர்ச்ல வரும் இது எல்லாமே.
இது சும்மா சாம்பிள், டீசர், மெயின் பிக்சர்லாம் பின்னாடி வருது. அப்படியே வருகின்ற இதையெல்லாம் பாடத்துல சேர்க்கணும்னு சொல்ற அந்த விஷயம்லாம் கேட்கக்கூடாதவங்க விடக்கூடாத காதெல்லாம் விழுந்தா என்ன ஆகுங்க?
ம், ம். நம்முடைய அந்த பாய்ச்சல் நான் சொன்னேன், இப்ப காட்டினேன். அவன் தான் சத்திரியன், அவன் தான் சத்திரியன்.
அதே மாதிரி இந்த சாதி இருக்கு இல்லைங்களா, அந்த சாதி சாதிய வன்முறை தமிழ்நாட்டுல அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி புது உருட்டை கையில எடுத்து உருட்டுறாங்க வழக்கம் போல தேர்தலுக்காக பிஸ்கெட் ஜேபி கட்சி. இப்போ இந்த சாதியை வைத்து யுகம் யுகமாக, சும்மா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு பத்து ஐம்பது நூறுலாம் கிடையாதுங்க. இவங்க சொல்ற பாடத்தை எதெல்லாம் சேர்க்கணும்னு சொல்றாங்களோ அப்படி சேர்க்கணும்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்குள்ள வருகின்ற சாதி யுகம் யுகமாக ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் உயர்ந்தவர்களாகவும் அவர்களை தவிர்த்து பாக்கி இருக்கிறவங்க எல்லாருமே தாழ்ந்தவர்களாகவும் எப்படி யுகம் யுகமாக மெயின்டெனன்ஸ் பண்ணாங்க. அதுவும் பாருங்க, அதை போல இருக்கிறத பாடத்துல வேற சேர்க்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த யுகம் யுகமான சாதியை குறித்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை, சார்பாளர்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க போறாங்க.
இந்த காணொலிக்குள்ள வரப்போற ஒரு சில விஷயங்களை நண்பர்கள் ஏற்கனவே பார்த்ததாக இருக்கலாம். இருந்தாலும் புதிய நண்பர்கள் பார்த்திருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால பாருங்க, ஒட்டு மொத்தமாக ஊருக்குள்ள இருக்கிற நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் இந்த காணொலியே ரொம்ப பொருத்தமாக நம்ம சொல்லலைங்க, சார்பாளர்களே சொல்லியிருக்காங்க. ராமாயணம் மகாபாரதம் பாத்தீங்களா, பேரை மட்டும்தான் சொன்னோம், என்ன சொல்ல வரோம்னு தெரியாமையே அந்த ராமாயணம் மகாபாரதம் சொன்னோன்னே எந்திரிச்சு டக்குன்னு கை தட்டுறதுக்கு ஊருக்குள்ள ஒரு கூட்டம் இருக்குது.
Brahmin Brahmin Brahmin
அந்த கூட்டம் தான் ராமாயண மகாபாரதத்துக்கு நாங்க தான் சொந்தக்காரர்கள், அதுக்கு பேட்டன் ரைட்ஸ் எங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. கொண்டாடிட்டு போட்டோம். அதை போல கொண்டாடி நிற்கிற அந்த ராமாயண மகாபாரதத்தை என்சிஆர்டி பாடத்திட்டத்துல சமூக அறிவியல் சம்பந்தமான பாடத்துல சேருங்கோ. இந்த மாதிரி யார் சொல்றதுங்க? ராமாயண மகாபாரத பாடத்திட்டத்தில் சேருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இதே போல அற்புதமான திட்டத்தெல்லாம் யார் போடுவாங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Parti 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 particularly B J P.
இப்போதைக்கு இந்த கட்சி தானே ஒன்றிய அரசுல ஆட்சியில் இருக்காங்க. அதே போல ஒன்றிய அரசு அதிகாரத்தின் கீழ் இருக்கின்ற என்சிஆர்டி பாட புத்தகத்துல சமூக அறிவியல் சம்பந்தப்பட்ட பாடத்துல இந்த ராமாயண மகாபாரதத்தை நாங்க உத்தரவு கொடுத்த பிறகும் கூட இன்னும் ஏன் சேர்க்காம இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. சமூக அறிவியல் பாடத்திட்டங்களில் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை சேர்க்க தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் குழு பரிந்துரை. இந்த பரிந்துரைகளில் என்சிஆர்டி இறுதி முடிவுகள் எதுவும் எடுக்கவில்லை. இதை படிக்கும் போது நமக்கே அதிர்ச்சியும் ஏன் ஆச்சரியமா கூட இருக்கும். ஏனென்றால் என்சிஆர்டி பாட புத்தகத்தில் இதற்கு முன்பாக வர்ணாசிரமம் சம்பந்தமான பாடத்தை ரொம்ப அழகா சேர்த்துட்டாங்க. புகைப்படத்தோட இந்த வர்ணாசிரம அடுக்குகள் எப்படி இருக்கும்னு அடையாளப்படுத்தியிருக்காங்க. இப்படி அசால்ட்டா வர்ணாசிரம அடுக்கு முறையிலே குழந்தைகளுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு என்சிஆர்டி பாட புத்தகத்துல சேர்த்ததுக்கு அப்புறம் கூட ராமாயண மகாபாரதத்தை சேருங்கோன்னு தேசிய கல்விக்குழு சொன்ன பிறகும் கூட நாங்க கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்றாங்கன்னா அப்ப அதுக்குள்ள ஏதோ உள்குத்து மர்மம் இருக்குது. இந்த மாதிரி உள்குத்து அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு ஒரு மர்மத்தையோ ரகசியத்தையோ உண்மையோ நம்ம உடைச்சோன்னு வச்சுக்கோங்க, எடுத்து சொன்னோம்னு வச்சுக்கோங்க, ஐயோ அநியாயத்துக்கு ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இழிவுபடுத்திட்டாங்களே, இந்துக்களோட விரோதிகள் இப்படி நடக்கிறாங்களேன்ட்டு நம்ம கிட்ட சண்டை வருவாங்க. ஆனா பாருங்க, எந்த ராமாயண மகாபாரதத்துக்கு சொந்தக்காரர்கள் நாங்க தான் சொல்லி பேட்டன் ரைட்ஸ் வாங்கி வச்சு சுத்தி இருக்காங்களோ அந்த கூட்டத்தை சேர்ந்த மிக முக்கியமான சார்பாலே இந்த மகாபாரதத்துல இருக்கிற அற்புதமான போஷன் மேடை போட்டு மைக்கு கட்டி சொல்லினுக்காரு.
Brahmin Brahmin Brahmin.
இந்த கார்த்திவீரியார்ஜுன கொன்னாச்சு பரசுராமர். இருபத்தோரு தலைமுறை கஷத்திரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இது முதல் நாள் பார்த்தோம், பஞ்சஸ்யமந்தகம்ங்கிற கஷேத்திரம் பார்க்கும்போது கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த கஷத்திரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்ட போது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்கோங்கோ.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்கோங்கோ அப்படின்னு சொன்னதா பாரதத்துல எடுக்கிறார்.
No comments. அதான் நான் பார்த்தேன். இல்லை, எங்கள் காதில் வேற ஏதோ விழுந்தது. இல்லை, எதுக்காக நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோன்னு சொன்னால், இதில் நம்ம என்ன கமெண்ட்ஸ் பண்ணுறதுங்க? இப்போ நம்ம ஏதாவது கமெண்ட் பண்ண போய் எயிட்டீன் ப்ளஸ் அடல்ட் கண்டென்ட்ல போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வேற யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கிடையாது, நிறைய ஏகப்பட்ட கெடுபிடி, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இதே போல சார்வார் சொல்ற சாதாரண சாம்பிள் விஷயங்க பின்னாடி நிறைய வருது. இந்த சாதாரண ஆரம்ப சாம்பிள் விஷயத்துக்கே நம்மளால கமெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு இவ்வளவு கர்ண கட்டூரமா இருக்குதே. இதை எப்படி சார்வாள் மேடை போட்டு மைக்கு கட்டி அவ்வளவு பேர் முன்னிலையில், அதுவும் பாருங்க பெண்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அவங்க முன்னாடி சொல்றாருங்க. போடுங்க,
ஏன்னா இப்ப உங்க பிள்ளை போயாச்சு, ராணிகள் மிஞ்சிருக்கா அப்படின்னா யாராவது ஒருத்தரை வச்சு குழந்தைய பெத்து வைக்க வேண்டியதுதான். வியாசர் வந்தார், அம்மாவை பார்த்து சொன்னார். அம்மா என்னன்னார், அம்பிகா அம்பாலிகாவோட உற வச்சுன்னு இந்த குலத்தை விருத்தி பண்ணுன்னா.
ரெண்டு பேரை குறிப்பிட்டு சொல்றாரு, மூணாவதா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க லாஸ்டா பின்னாடி நம்ம சொல்லுவோம் அதை.
அம்பிகையை அமிச்சா. அம்பிகை போய் பார்த்தா விசித்திர வீரியனை விட்டுட்டு இவரோடையா அப்படின்னு கண்ணை மூடிட்டா. உற வச்சுண்டா உற வச்சுண்டா. வியாசர் சொன்னார், இனிமே உனக்கு ஒரு குழந்தை ஒரு நாள் பிறக்கும், பிறக்கிற குழந்தை வீரனா இருக்கும், ஆனா கண்ணு தெரியாது அதுக்கு அப்படின்னு.
இந்த அம்பிகா அம்பாலிகா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் வியாசர் வரம் கொடுக்குறாரு.
அடுத்த நாள் அம்பாலிகா போனா, அம்பாலிகா பார்த்து அப்படியே பயந்து ஆச்சரியப்பட்டு நின்னுட்டா. இவருடையா அப்படியே வேர்த்து போய் அனீமிக் ஆயிட்டான், பேல் ஆயிட்டான்.
இருங்க இருங்க அப்படின்னு நிறுத்துங்க. என்ன ஆயிட்டாங்க அந்த அம்மா?
அனீமிக் ஆயிட்டான், பேல் ஆயிட்டான்,
அந்த சமயத்துல அந்த எக்ஸ்பிரஷன் அந்த அம்மா கொடுத்ததை எந்த ஆண்ட்ராய்டு மொபைல் எந்த டிஜிட்டல் கேமரா வழியா பதிவு பண்ணி வச்சிருந்தாங்க, அந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே சொல்றாரு தெரியலீங்களே.
அனீமிக் ஆயிட்டான், பேல் ஆயிட்டான்,
சரி, அதை போல அந்த அம்மா ஃபீல் ஆனதை எழுத்து வடிவத்தில் எழுதி வைத்ததை படிப்பதை காட்டிலும் சார்வாள் சொல்றது தான்.
பேல் ஆயிட்டா. அதனால அவர் சொன்னார், உனக்கும் ஒரு பிள்ளை பிறப்பான், ரொம்ப நல்லவன், ரொம்ப வீரன், ஆனா கொஞ்சம் வெளுப்பா இருப்பான், பாண்டுன்னு பேர் அவனுக்கு வெய் சொல்லி அனுப்பிச்சுட்டார்.
போடுங்க மேற்கொண்டு.
அதனால சத்தியவதி பார்த்தார், ஏண்டி குழந்தைகளை பெற்று ராஜ்யத்துக்கு ராஜா ஆக்குங்கோனா ஒரு கண் இல்லாத குழந்தையும் இந்த மாதிரி குழந்தைய பெற்று வச்சா இந்த ராஜா எப்படி நடத்தும் உலகத்தை, அதனால அம்பாலிகா நீ மறுபடியும் போ.
இதே வேலையா தான் இருந்துருக்காங்களா?
அம்மா கண்ணு பொறி பறக்குதுடா. எவனுக்கு வேணும் இந்த பொழப்பு?
இந்த கதையோட முடிவு, அதாவது அம்பிகா அம்பாலிகா ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, மூன்றாவதாக ஒரு தாய்க்குளம் இருக்கிறாங்க. அந்த முடிவை நம்ம இந்த காணொலியோட முடிவுலயே சொல்லுவோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இவர் சொன்ன சார்வாள் சொன்ன அந்த மிக முக்கியமான போர்ஷன்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு, ஏன் ஏகப்பட்ட பொய்கள் இருக்கு. முதல்ல இந்த ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே நடந்ததுன்னு நம்பினுக்கிறாங்க. யாரு ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நம்புறாங்களோ அதே போல நம்புறவங்க இது ரெண்டுமே நடந்தது அப்படின்னு நம்பினுக்கிறாங்க. அவங்க நம்பிக்கையின்படி பார்த்தாலே மகாபாரதத்துக்கு முன்னாடியே ராமாயணம் நடந்தது. ராமாயண காலத்துல தான் தசரத சக்கரவர்த்தி தசரத சக்கரவர்த்தின்னு இருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, ராமரோட அப்பா தான். அந்த ராமாயண காலத்திலேயே கணவன் இறந்து விட்டால் மனைவியும் உடனே உடன்கட்டை ஏறுற சம்பிரதாயம் இருக்குன்ட்டு நாங்க சொல்லுங்க, சார்வால் தான் சொல்லியிருந்தாரு.
தசரத சக்கரவர்த்தி. தசரதர் இறந்தார். கோசலை, கைகேயி, சுமித்திரை மூணு பேருக்கு மட்டும்தான் பிள்ளைகள். மத்த அறுபதனாயிரம் மனைவிகள், மத்த எல்லா மனைவிக்கும் பிள்ளைகள் கிடையாது.
தசரத சக்கரவர்த்தி இறந்த பிறகு சுமார் அறுபதாயிரம் மனைவிகள், மூணே மூணு பேரை தவிர. ஏன்னா அவங்களுக்கு குழந்தை இருந்தா ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க உடன்கட்டை ஏறதுல. அவங்க உடன்கட்டை ஏற வேணாம், குழந்தைகளுக்காக வாழலாம். பாக்கி குழந்தை இல்லாத அறுபதாயிரம் மனைவியில மூணு பேரை கழிச்சிட்டா ஐம்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பேர். கணக்கு சரிதான் நினைக்கிறோம். ஐம்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பேரை.
இந்த கோசலை, கைகேயி, சுமித்திரையை தவிர மத்த எல்லா மனைவிகளும் உடன்கட்டை ஏறிட்டான். நம்ம பொண்ணோட ஆத்துக்கார் மாப்பிள்ளை போயிட்டார், விட்டுலாமா அப்படியே?
சோ இந்த கணக்குப்படி பார்த்தா மகாபாரதம் நடப்பதற்கு முன்பாகவே ராமாயண காலத்துல உடன்கட்டை ஏறுற சம்பிரதாயத்தை வச்சிருந்திருக்காங்க.
கணவன் மேல் அவ்வளவு ஒரு பதி பக்தி ஒவ்வொரு பெண்களிடத்தும் இருந்தது.
இப்போ இவங்க உருட்டுற இந்த உருட்டுப்படி பார்க்கும்போது பரசுராமர் அந்த சத்திரிய ராஜாவை கொன்னுறதா சொல்றாரு. கொன்னதுக்கு அப்புறம் ராணி வந்து தனியாயிடுறாங்க. அவங்க ராஜாங்கத்தை ஆள முடியாததால ஊர்ல இருக்கிற சார்வால் கூட்டத்தை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு ராஜாங்கத்தை கண்டினியூ பண்ண சொல்றாங்க.
ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்கோங்கோ.
ஆனா பாருங்க, இந்த இடத்துல அதுக்கு வேலையே கிடையாது. கணவர் இறந்த பிறகு கையோட நம்ம பழக்கமே மனைவி மாறியும் உடன்கட்டை ஏத்தது தானே.
கணவன் இறந்து விட்டால் மனைவி உடன்கட்டை ஏறி விடுவாள். இதற்கு சதி ஏறுதல் என்று பெயர்.
சோ அப்படி கணவன் இறந்த பிறகு மனைவியும் கூடவே உடன்கட்டை ஏறுற பட்சத்துல அதற்கு பிறகு அந்த அம்மா யோசிக்க வேண்டிய அடுத்த கட்ட வேலை அங்க இல்லவே இல்லைங்களே.
ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்கோங்கோ.
அப்ப இந்த இடத்துல ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்து உண்மையை ஒத்துக்கணும். தசரத சக்கரவர்த்தியை குறித்து நாங்க கழட்டி விட்ட பொய், ஆண்டாண்டு காலமா கழட்டி விட்ட பொய்கள் எல்லாமே பொழப்புக்காகத்தான். அதெல்லாம் சும்மா பிம்பிலிப்பி பிலாப்பிக்காக நாங்க ஊட்டிருந்தோம் அப்படின்ற ஒரு உண்மையை ஒத்துக்கோங்க. இல்லையா மகாபாரதத்தை குறித்து இப்ப உருட்டுற உருட்டு பொய்யுங்க, அதையாவது ஒத்துக்கோங்க.
என்னமோ இவர் சொல்றாராம், எவரவர் வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை.
சரி, அதையும் விடுங்க. அது என்ன இருபத்தி ஒரு தலைமுறை ராஜாக்களை கொல்றது?
இருபத்தோரு தலைமுறை கஷத்திரிய ராஜாக்களை கொன்னுட்டார்.
இருபத்தி ஒரு தலைமுறை சத்திரிய ராஜாக்களை கொன்னதா சொல்றாரு. இப்ப இருபத்தோரு தலைமுறை எதுக்குங்க? இப்ப முதல் தலைமுறை காலி பண்ணிட்டாலே அடுத்த தலைமுறைக்கு வேலையெல்லாம் போயிட போகுது. எதுக்காக இருபத்தி ஒரு தலைமுறை ராஜாக்களை கொல்லணும்? முதல்ல இருபத்தோரு தலைமுறை ராஜாக்களை இப்ப மூணாவது தலைமுறையை கொன்னுட்டாலே அதற்கு பிறகு நாலாவது தலைமுறைக்கு அங்க வேலையே இல்லை. இருபத்தோரு தலைமுறை எதுக்காக? ஏன் அனாவசியமா கூட்டத்தை சேர்க்கறீங்க?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இருபத்தோரு தலைமுறை சத்திரிய ராஜாக்களை கொன்னாங்க அப்படின்னு ஒரு உருட்டை உத்தினுக்காரு, அதையும் கேட்டுனுக்குறாங்க. இந்த கேப்பையிலேருந்து நெய் வடின்னு சொன்னா அதை கேட்கறதுக்கும் ஒரு சில கேன கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எங்களுக்கு தெரிந்து பாருங்க, சார்வால் உருட்டுற அந்த உருட்டு கதையை கேட்டுனுக்கிற அந்த கூட்டமாகத்தான் இருக்கும்.
தலை எழுத்து நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும் மேலையும் சொல்லுவீங்க.
இப்போ ஏதாவது ஒரு நடந்த சம்பவத்தை குறித்து ஒரு வருடத்திற்கு முன்பாகவோ அல்லது பத்து தினங்களுக்கு முன்பாகவோ நடந்த ஒரு விஷயத்தை குறித்து நம்ம எடுத்து சொல்லும் போது என்னங்க பக்கத்துல இருந்து யாராவது பாத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா பாருங்க, பல நூறு வருடங்களுக்கு முன்பாக நடந்ததாக சொல்லப்பட்ட அந்த மகாபாரதத்துல வருகின்ற கதாபாத்திரங்களோட எக்ஸ்பிரஷனை கூட சார்வாள் பக்கத்திலேயே இருந்து, இல்ல டியூப்லைட் எல்லாம் போட்டு நல்லா வெளிச்சமான பிரகாசமான இடத்துல
விசித்திர வீரியனை விட்டுட்டு இவருடைய அப்படின்னு கண்ணு மூடிட்டா.
அவங்க எக்ஸ்பிரஷன் எல்லாம் பார்த்தா மாதிரி சார்வாள் இன்ச்சு இன்ச்சா அழகா வர்ணிக்கிறாரே.
பாஸ், நான் வேணா போய் விளக்கெடுத்துட்டு வரட்டுமா?
ஆன்மீகத்தை குறித்து நாங்க ஊர் ஊரா விளக்கி நிற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்படி ஆன்மீகம் சம்பந்தமாக பேசும்போது ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே உலகத்துல இருக்கிற எல்லாம் அதில் அடக்கம். ஆனா அந்த இடத்துல பாருங்க அந்த வேறுபாடு, கருப்பா இருக்கிறவங்களை குறித்து
வியாச கருப்பா இருப்பார், சுமாரா தான் இருப்பார், ஷேவெல்லாம் பண்ணிக்க மாட்டார், தீட்சையெல்லாம் வச்சுட்டு அப்படி சுமாரா தான் இருப்பார் பாக்குறதுக்கு.
யாரு பார்த்தா அதை போலதான் அப்படி அவர் இருந்தார் அந்த சமயத்துல, ஷேவிங் பண்ணாம ரொம்ப கருப்பா அப்படி இருந்தாரு அப்படின்ற ஒரு உருவத்தை யாரு பார்த்தா? அந்த சமயத்துல யாராவது சார்வாளோட, அது யாருங்க, அது எந்த கதாபாத்திரம்? வியாசர் கதாபாத்திரம். வியாசர் கதாபாத்திரத்தோட உருவம் இப்படிதான் இருக்கும்னு போட்டோ எடுத்து வச்சிருக்காங்களா? நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? நாங்க கேட்கவே இல்லை. சார்வாள்கள் உருட்டுற உருட்டை பார்க்கும்போது யாராவது ஏஞ்சி வந்து கேட்டுற போறாங்கன்றோம். கருப்பா சுமாரா இருப்பாங்கன்னு சொல்றேலே, யார் சார்வாள் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு
அவனை யாராவது பாத்தீங்களா? நீ பாத்தியாடா?
பல நூறு இல்ல பல ஆயிரம் ஆண்டுகள் இவங்க உருட்டு காலத்தெல்லாம் கூட உருட்டி ஓரமா வச்சுட்டு நிகழ்காலத்துக்கு வருவோம். இப்ப கரண்ட் இயருக்கு. இப்போ ஒரு இயக்குனர் ஊருக்குள்ள ஒருத்தர் சுத்தி நிற்காரு, மோகன்ஜி சத்திரியன் அப்படின்னு போட்டே சுத்தி நிற்காரு சமூக வலைதள பக்கங்கள்ல. தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் புதுசு, யாருமே கொடுக்காத பார்க்காத ஒரு புதிய கோணத்துல கதையெல்லாம் கொடுக்க போறோம்னு சொல்லி உருட்டி நிற்காரு. அதை போல உருட்டல் மன்னன்.
இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு நீங்க வந்து நிறைய விஷயம் பணையம் வைக்கணும் சார். எதிர்காலத்தை பணையம் வைக்கணும், உங்க உயிரை பணையம் வைக்கணும்.
அவன் தான் சத்திரியன், அவன் தான் சத்திரியன்.
வெரி வெரி ரேர், நீங்க தேடி கண்டுபிடிச்சா கூட இருக்காது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு படம்.
சார்வாள் இந்த சத்திரிய வம்சத்தை குறித்து சொல்ற கதையெல்லாம் கேட்டா அவர் இருதயம் எப்படிங்க தாங்கும்?
நம்முடைய அந்த பாய்ச்சல் நான் சொன்னேன், இப்ப காட்டினேன். அவன் தான் சத்திரியன், அவன் தான் சத்திரியன்.
எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை?
கண்ணாடி சார் அது.
இதுக்கு நடுவுல பாருங்க, அவங்க வேற வந்துருவாங்களே, யாருங்க?
ஆண்ட பரம்பர ஆண்ட பரம்பர ஆண்ட பரம்பர.
ஆ, நாங்க தான் அது, நாங்க தான் அதுன்னு சொல்லிட்டு கம்பீரமா சுத்தி நிற்கிறவங்க சார்வாள் சொல்ற இந்த கதையெல்லாம் கேட்கும் போது அவங்களோட மைண்ட் வாய்ஸ் எப்படிங்க இருக்கும்?
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
ரைட்டு, வேண்டாம் விடுங்க. சரி, இதை போன்ற விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கொஞ்சம் கூட கேட்க முடியாத வகையில, கேட்டாலே முகம் சுளிக்கும் வகையில இருக்கிற கதைகளை இப்படி பட்ட பகல்ல பொது வெளியில, அதுவும் பாருங்க பல தாய்மார்கள் இருக்கும்போது கழட்டி விடுறாரு. சாருக்கு இந்த வேமா சூசோ அப்படின்ற ஒரு வார்த்தை தமிழ் அகராதியில இருக்கிறதே தெரியாதோ? சரி, அதெல்லாம் இருக்கிறது தெரியாதுன்னு சொன்னாலும் இந்த கதையெல்லாம் எதுக்காக இப்போ இந்த காலத்துல கூட சொல்லி ஊட்டினுக்கிறீங்க? ஏதோ படிப்பறிவு விஞ்ஞானம் வளராத அந்த காலத்துல பொழப்புக்காக இதை போன்ற கதையெல்லாம் ஊர் ஊரா சொல்லி ஊட்டின்னு இருந்தோம், உண்டுன்னு இருந்தோம். இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்க? இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு நம்ம இப்ப சொன்னோம்னு வச்சுக்கோங்க, ஐயோ பிளவை ஏற்பட்ட பாக்குறாங்களே யாரு? இதை போல கதையை இந்த மாதிரி அந்த காலத்துல இருந்ததுன்ட்டு ரெண்டு பிரிவுகளுக்கு இடையே பிளவை ஏற்பட்டது சார்வாடு. அது குறித்து உள்ளே இருக்கிற உள்ளர்த்தத்தை நம்ம எடுத்து ஏதாவது சொன்னா அது எப்படிங்க பிளவை ஏற்படுத்துவதாக ஆகும்? அதே இப்போ கரண்ட் இயர்ல விஞ்ஞானம் வளர்ந்த படிப்பறிவு வளர்ந்த இந்த காலத்துல இதே போல கதையெல்லாம் ஏன் சாமி மேடை போட்டு மைக்க கட்டி உட்டி நிக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே பாருங்க அந்த கூட்டத்தை சேர்ந்த சார்பாள்களே சண்டைக்கு வருவாங்க. ஏங்க என்னங்க இது அநியாயமாகுது, அக்கிரமாகுது? வாரிசு இல்லாத குடும்பம் தங்களுக்கு வாரிசு வேணும் அப்படின்றதுக்காக எங்க போறாங்க? நிறைய ஃபெர்டிலிட்டி கிளினிக்கை தேடி போறாங்க.
எனக்கு பொண்ணு தான் வேணும். Like Vidya Walks.
Absolutely. Petromax லைட்டே தான் வேணுமா?
இப்ப விஞ்ஞானம் வளர்ந்ததால நீங்க இந்த விஞ்ஞானத்தின் வழியாக நீங்க இதை போல தேடி போறீங்க. அப்ப விஞ்ஞானம் வளரல, அதனால பாருங்க நாங்க அந்த வழியே, எது வரம் கொடுக்குற அந்த வழியை நாங்க தேடி போனோம். இதுல என்ன தப்பு இருக்குன்னு சப்பக்கட்டு கட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சரி, சப்பக்கட்டு கட்டுறாங்கன்னு வச்சுப்போமே. இப்ப வாரிசு இல்லாதால விஞ்ஞானத்தின் வழியாக உருவான மருத்துவத்தை தேடி தானே போறாங்க. சார்வாள் சொன்னாரு, அது என்னது அது?
ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ.
சரி, போகக்கூடாத வழியா அந்த சமயத்துல தேடி போனதா சொல்றீங்க. சரி, அவாள்களை தவிர்த்து வேற எவாலும் இல்லையா அந்த காலத்துல? இருபத்தோரு தலைமுறைகளாக அவன் தான் அவங்களை கொன்னுக்கிறான் கண்டினியூவா. நியாயமா பார்த்தா அவன் மேல இவங்களுக்கு கோவம்லாம் வரணும். அதற்கு மாறாக அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க கூடவே போய் வாரிசை வளர்த்து ராஜாங்கத்தை ஒப்படைப்பாங்களா? இந்த கதையை கேட்கும் போது கிரி படத்துல வடிவேல் பேக்கரி கதை தான் ஞாபகத்துக்கு வருது.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
மகாபாரதத்தை என்சிஆர்டி, அதுவும் பாருங்க சமூக அறிவியல் பாட புத்தகத்துல சேர்க்கணும்னு சொல்லும் போது ராஜாங்கத்தை காப்பாற்றுவதற்காக இதை போல அரும் பாடுபட்ட தியாகத்தெல்லாம் சேர்ப்பாங்களா? இப்போதைக்கு பாருங்க என்சிஆர்டி சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் தான் இந்த ராமாயண மகாபாரதத்தை சேர்க்க சொல்லியிருக்காங்க. ஆனா பாருங்க சார்வால் சொல்ற இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுது, ஐயோ என்னப்பா இவ்வளவு பெரிய பாயிண்ட மிஸ் பண்ணிட்டோமே, சயின்ஸ் புத்தகத்துல ஆட் பண்ணுங்க இதை. எதங்க? அதாவது விஞ்ஞானம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இதை போல விஷயத்தெல்லாம் ஃபெர்டிலிட்டி கிளினிக் வழியா பண்றீங்கன்னு நினைச்சுக்கிறீங்கப்பா. ஆனா பாருங்க விஞ்ஞானம் வளர்வதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நாங்க இதை போலாம் பண்ணிருக்கிறோம். அந்த வியாசரோட பேட்டர்னை காப்பி அடிச்சு தான் நீங்க இப்ப இந்த விஞ்ஞானத்தை உருவாக்கி இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்க என்சிஆர்டியோட சயின்ஸ் புத்தகத்துல சேர்க்க போறோம்னு சொல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம சார் மேடையில் ஊட்டின்னு இல்லைங்களா, அந்த சார் வேற யாரும் கிடையாது, நம்ம ரங்கராஜ் அவர்கள் சேனல்ல உட்காந்துட்டு வாரம் ஒரு முறையோ அல்லது வாரத்துக்கு இருமுறையோ கண்டென்ட்டை உருட்டின்னு போது. அப்படி அவர் உருட்டின கண்டென்ட்ல மிக முக்கியமான கண்டென்ட் நம்ம ரங்கராஜ் சார்வால் அவர்கள் சொன்ன கருத்துக்கே எதிராக உருட்டின கண்டென்ட். பிரிட்டிஷ்காரன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நாட்டில் இந்த சாதி பாகுபாடுன்னு ஒன்று உருவாச்சுன்னாரு.
அப்ப ஜாதி அப்படிங்கிறது காலகாலமாக இருந்தது, மறுப்பதற்கில்லை. பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது. அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம எங்க இருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்க இருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள்ட்ட தான் வந்துச்சு.
ஆனா பாருங்க, இந்த சாதிலாம் எப்பத்துல இருந்து உருவானது, எப்படி உருவாச்சு, எங்கெங்க உருவாச்சு, எந்தெந்த இடத்துல உருவாச்சு அப்படின்ற ஒரு உருட்டை சார்வால் உருட்டும் போது நம்ம ரங்கராஜ் அவர்களையும் சேர்த்து உருட்டினாரு.
நாலு ஜாதியினரில் சூத்ர ஜாதியை சார்ந்தவர்கள் தபசு கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், வரக்கூடிய கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், இந்த திரேதையில் மேற்கொள்ளக்கூடாது. யாரேனும் அப்படி சூத்ர ஜாதியில் பிறந்தவன், சூத்ர ஆச்சாரத்தை அவலம்பிக்கக்கூடியவன் யாரேனும் செய்யக்கூடாத தவ தபசை செய்துவிட்டால் இந்த அகால மிருத்யு நேரிடும்.
சரி, அவர் சேனல்ல உட்காந்துட்டு உருட்டின உருட்டெல்லாம் ஒரு ஓரமா அவர் சேனல்ல உருட்டின்னு போட்டோம். இப்போ சார்வால் மேடையில் இந்த மகாபாரத கதையை குறித்து உருட்டின உருட்டை குறித்து ரங்கராஜ் அவர்கள்கிட்ட போய் கேட்டா அவர் என்ன உருட்டுவாருங்க? ஒன்னும் உருட்ட மாட்டாரு. பெருமைப்படுங்க. ஆமாங்க, நீங்க பாருங்க, ஏழாயிரம் எட்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் உருவான விஞ்ஞானத்தை நீங்க இப்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அப்பே உருவாகிருக்காங்க பாருங்க. சோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியோட முடிவுல சார்வால் உருட்டின அந்த உருட்டோட முடிவை சொல்றோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. மூன்றாவதாக தாய்க்குலம் ஒருத்தவங்க, அந்த தாய்க்குலம் வேற யாரும் கிடையாது, ஒரு பணிப்பெண் ராணி. மறுபடியும் மறுபடியும் பாருங்க, பயந்து போய் மூன்றாவது முறை இந்த வாட்டி பணிப்பெண்ணா அனுப்புறாங்களாம். அந்த பணிப்பெண் போன உடனேயே வழக்கம் போல சார்வாள் உள்ள வரம் கொடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கொடுத்த அந்த வரத்தின் பேரில் விதுரன் என்பவர் அந்த பணிப்பெண்ணுக்கு பிறக்கிறார். கணவருக்கு பிறகு ராஜாங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எப்பேற்பட்ட தியாகத்தெல்லாம் பண்ண இவங்க, ஆனால் பணிப்பெண்ணுக்கு பிறந்த மகனான விதுரன் என்பவருக்கு அரியணை ஏறும் தகுதி இல்லைன்னு சொல்லிடுறாங்களாம். இந்த இடத்துல ஒரு சிலருக்கோ அல்லது ஒட்டுமொத்தமானவர்களுக்கோ ஒரு சந்தேகம் வரலாம். என்னங்க, வியாசர் என்பவர் முக்காலம் அறிந்த முனிவர் ஞானின்னு சொன்னாங்களே, அவருக்கு தெரியாதா பணிப்பெண் யாரு ராணி யாருன்னு சொல்லிட்டு? ஒரு பணிப்பெண்ணுக்கு பிறக்கின்ற தலைமுறை ராஜாங்கத்தை ஆள்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இதுக்கு அவர் எப்படி அந்த சமயத்திலே, அதாவது பார்த்தீங்கன்னா வரம் கொடுத்த அந்த சமயத்திலே ஒத்துக்கினாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்கக்கூடாது. ஏன்னா உருட்டு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து உருட்ட வேண்டியதுதான். காசா பணமா யார் கேட்க போறாங்க? உருட்டி வச்சதை இன்னைக்கும் உருட்டினுக்கிறாங்க, உண்டுன்னு போட்டோம், தப்பு கிடையாது. இப்ப இந்த இடத்துல பாருங்க, அப்பேற்பட்ட தியாகத்தை பண்ணவோ கூட பணிப்பெண்ணுக்கு பிறந்த மகனை அரியணை ஏறுவதற்கு தகுதி இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்றத சொல்லத்துக்கு தான் இந்த கதையை எழுதுறாங்களா? சரி, பணிப்பெண்ணுக்கு பிறக்கின்ற மகனுக்கு அரியணை ஏறும் தகுதி, ராஜாங்கத்தை ஆள்ற தகுதி இருக்காதுன்னு தெரிந்த பிறகும் எதற்காக அந்த அம்மாவை பலிகாடாகணுங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இதை போன்ற அதி அற்புதமான கருத்துக்கள் நிறைந்த கருத்துக்கள் நிறைந்த விஷயங்களை மாணவர்கள் படிக்கின்ற பாட புத்தகத்துல சேர்க்கணும்னு சொல்லக்கூடிய இதை போன்ற விஷயங்கள்லாம் பாடத்துல சேர்த்து மாணவர்கள் படிச்சு இந்த எக்ஸாம்ல கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? இதை போன்ற போர்ஷனை குறித்து என்ன மாதிரி இடத்துல இருந்து கேள்வி கேட்பாங்க, என்ன மாதிரி பதில மாணவர்கள் வழியாக எழுத சொல்லுவாங்க,
டேய், குரா குரா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அற்புதமான கல்வி பாடத்திட்டங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.